Hi friends, வணக்கம். Welcome back to my channel. இந்த vlog வந்து ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். பட் ரொம்ப கம்மியான பேர் தான் வந்து இந்த vlog பார்த்துருக்கீங்க. எல்லாரும் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். எப்படி நாங்கள் வந்து ஒரு அவுட்டிங் வந்து போயிருக்கோம், ஸோ என்ன பர்பஸ்க்காக போனேன் அப்படின்றத இந்த vlogல கொடுத்துருப்பேன். ஸோ கொஞ்சம் நீங்கள் வந்து டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த vlogல வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னுடைய ரொட்டீன், FRIDAY Pooja routine எப்படி இருக்குது, அண்ட் அந்த பூஜா ரொட்டீனோட ஒட்டி ஒரு எக்ஸ்ட்ரா ஒன் டே சேர்த்து நான் இந்த vlogல வந்து போட்டிருக்கேன் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ மேபி வந்து இது சில பேருக்கு யூஸ்ஃபுல்லாக கூட இருக்கலாம். அண்டு நிறைய பூஜை வீடியோஸ் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அந்த பூஜை வீடியோஸ் மூலயமா உங்களுக்கு வந்து நிறைய பாசிட்டிவ் பாசிட்டிவாக வந்து விஷயங்கள் நடக்கக்கூடிய அளவுக்கு வந்து நிறைய டிப்ஸ் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் வந்து அதில் ஷேர் பண்ணியிருப்பேன். அது வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ செக் பண்ணி பாருங்கள். அண்டு என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து என்னுடைய இன்ஸ்டா பேஜ் வந்து லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மோரோவர் வந்து என்னோடய ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் ஒரு பேஜ் இருக்குது. அந்த பேஜும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் நம்மளுடைய சேனல்லையே வந்து தனித்தனியாக வீடியோஸாக இந்த மாதிரி போட்டிருக்கேன். ஸோ அதில் வந்து இப்போது ரீசெண்டாக போட்டிருக்க வீடியோஸில் விலையும் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அந்த ப்ராடக்டை நீங்கள் எனக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவேன். ஸோ நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இன்ஃபோ கொடுக்கலான்னு நினச்சேன். ஸோ இப்போ நம்மளுடைய vlog-ஐ வந்து கண்டினியூ பண்ணலாம். இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் நடந்தது. ஸோ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் ரொம்ப வருஷமாக, அதாவது நான் இந்த ஏரியாவில் வந்து கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்து இந்த கோவிலுக்கு நாங்கள் போகிறது வழக்கம். இங்கே வந்து இந்த அம்மன் வந்து ரொம்ப விசேஷம். பூட்டு போட்டு சில பேர் வந்து வேண்டிப்பாங்க. அது நடந்து முடிஞ்சோன்னா க பணம்லேயே வந்து மாலை சேர்த்து கட்டி அந்த அம்மனுக்கு போட்டுட்டு வழிபாடு செஞ்சுப்பாங்க. ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த கோவிலில் வந்து இன்றைக்கி கும்பாபிஷேகம் நடந்திருந்தது. ஸோ மார்னிங் வந்து எனக்கு அதில் போயிட்டு கலந்துக்க முடியல. ஆஃப்டர்நூன் மேலே வந்து நான் போயிட்டு அந்த kalasam வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்தேன். ஸோ அந்த கலசத்தை பத்திரமா கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு, நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மண்டே போகலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் ஃப்ரெண்டு ஒருத்தங்க கால் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் இன்னும் வந்து வாங்கலையா அப்படின்ட்டு. ஸோ இமீடியட்டாக நான் கிளம்பி போயிட்டு கலசத்தை வாங்கிட்டு நானும் என் மகனும் போயிட்டு kalasam கலெக்ட் பண்ணிட்டு வந்து வீட்டில் சேஃபாக வச்சோம். கூடவே பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் கும்பாபிஷேகம், எப்பவுமே எல்லா கோவில்லையும் கும்பாபிஷேகம் பண்ணும்போது தீர்த்தம் கொடுப்பாங்க.
அந்த தீர்த்தம் கொண்டு வந்து நீங்கள் வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டீங்கன்னா அந்த வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக வந்து போயிடும். ஸோ எந்த கோவில் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கோ அந்த கோவில்லெல்லாம் கும்பாபிஷேகம் நடந்தால் கண்டிப்பாக போய் கலந்துக்கோங்க. அது வந்து உங்களுக்கு பல மடங்கு வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மிஸ் பண்ணாமல் நம்ம வந்து கலந்துக்கிறது அவ்வளோ நல்லது. ஸோ நான் என்னோட பூஜை அறையில் பத்திரமா கொண்டு வந்து kalasam வச்சுட்டு பூஜையும் செஞ்சு முடிச்சிட்டேன். ஸோ இந்த ஆஃப்டர்நூன் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே ஆஃப்டர்நூன். இதுக்கப்புறம் நம்ம இப்போது கண்டினியூஸாக பார்க்க போகிறது வந்து FRIDAY வந்து நான் பூஜை என்னோடய வீட்டில் எப்படி பண்ணியிருக்கேன், இயர்லி மார்னிங் பூஜை எப்படி பண்ணுவேன் அப்படின்றது ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து கிச்சனில் செய்யக்கூடிய பூஜை, ஆக்ஞ மூல தீபம் ஏற்றுறது அப்படின்ட்டு ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். வீடியோ ஷார்ட்ஸில் கூட இருக்கும். எல்லாரோட கிச்சன்லேயும் வந்து அக்னி மூலைன்ட்டு இருக்கும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில தான் வந்து கிச்சன் வந்து அமைப்பாங்க. ஸோ அந்த அக்னி மூலையில் வந்து ஒரு தீபம் ஏற்றுறதுன்றது அந்த வீட்டுக்கே வந்து அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான இடம். ஸோ அந்த இடத்த வந்து எப்பவுமே சுத்தமாக வந்து வச்சுக்கணும். அந்த மூலையில் வந்து ஒரு விளக்கு ஏற்றுறதுன்றது நமக்கு ரொம்ப நல்லது. இந்த பூஜை வந்து எப்போ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எவ்ரி வீக் FRIDAY தான் நான் பண்ணுறது. தினமும் விளக்கு ஏற்றணும். நான்வெஜ் வந்து ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு நீங்கள் விளக்கு ஏற்றலாமான்னு கேட்டிங்கன்னா அன்னைக்கு நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். மற்ற நாள் ஃபுல்லாக வந்து நீங்கள் எப்படி வந்து பூஜை அறையில் விளக்கேற்றுவீங்களோ அதே டைமில் வந்து இங்கேயும் விளக்கேற்றி ஒரு தீபமோ இல்லை வந்து தூபம் ஏற்றி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து இப்போ வீடியோவில் நான் எப்படி பூஜை பண்ணுறேன் அப்படின்றத வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு கொஷின்ஸ் டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தாலும் எனக்கு உங்களுடைய சஜஷன்ஸ் சொல்லுங்கள். ஸோ அதையும் நான் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஆக்ஞ மூலையில் வந்து இந்த மாதிரி நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்துட்டு மஞ்சள் தேய்ச்சிட்டு அதுக்கு மேலே வந்து ஹிருதய கமலம் கோலம் இல்லைன்னா உங்களுக்கு என்ன கோலம் வருதோ அந்த கோலம் வந்து பச்சரிசி மாவில் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து ஒரு சின்ன உடன் ஸ்டூல் இல்லைன்னா வந்து பிராஸ் ஸ்டூல் அந்த மாதிரி வந்து மனை வச்சுருப்பீங்க இல்லையா, சின்னதாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அதை அந்த கார்னரில் ஃபிட் ஆகுற மாதிரி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ எனக்கு வந்து இங்கே கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கிறேன். பட் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து ரொம்ப ஸ்பேஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் சின்னதாக வந்து ஒரு மனை கிடைக்கிது. ஸோ அந்த மாதிரி வந்து வாங்கிட்டு நீங்கள் அந்த இடத்துக்கு மட்டும் நீங்கள் மஞ்சள் வச்சு கோலம் போட்டு நீங்கள் ஒரு சின்ன அகல் தீபம் ஏற்றி வச்சுக்கலாம்.
அவ்வளோதான், அது போதும். இன்னும் உங்களுக்கு கிராண்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எப்படி வேணுமோ அந்த இடத்த வந்து டெக்கரேட் பண்ணி சுத்தமாக நீங்கள் வந்து பூஜை செஞ்சுக்கலாம். பட் ஃப்ரைடேஸில் வந்து இந்த மாதிரி எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிடுவேன். இந்த ஸ்டூல் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே வந்து வீடியோவில் பெயிண்டிங் எப்படி பண்ணேன் அப்படின்றது வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கும் ஷேர் பண்ணுறேன். இந்த ஸ்டூல் வந்து டீ கோட்டில் வந்து ஆனது. நான் எங்கேயோ ஒரு ஃபர்னிச்சர் ஷாப்பில் தான் நான் இது வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். ஸோ இது வெறும் உட்டன் ரா கலரில் தான் இருந்தது. நான் கொண்டு வந்துட்டு இது மாதிரி பெயிண்ட் பண்ணி டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ என்னோடய வீட்டில் பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங் அப்படின்றதுனால நான் இந்த கார்னரில் வைக்கும்போது ஒன்று நான் இந்த விளக்கு ஏற்றும் போது ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஏற்றணும், இல்லைனா வந்து நார்த் ஃபேஸிங்கில் ஏற்ற வேண்டியதாக இருக்கும். ஏன்னா மகாலட்சுமி பூஜை பண்ணும்போது ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் வெத்தலை வந்து ராங் சைடில் வந்து வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு. இந்த வெத்தலையோட காம்பு பார்த்தீங்கன்னா இப்போ நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி நான் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் உங்களுடைய கார்னரில் இந்த மாதிரி வைக்கும்போது நீங்கள் அந்த ஈஸ்ட் இல்லைன்னா நார்த் எந்த பக்கம் வருதுன்னு பார்த்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அந்த தீபம் வந்து வச்சு ஏற்றிக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த இடிக்கல் கௌரம்மா பூஜை பண்ணுறதுக்கு, மகாலட்சுமி பூஜை பண்ணுறதுக்கெலாம் வந்து ரொம்ப விசேஷமானது. நீங்கள் என்னோட பூஜை அறையிலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கௌரி செட் வந்து நான் ஸ்டோன் செட்டில் வந்து வச்சுருப்பேன். நிறைய பேர் அதை பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ அதை இன்னொரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த கல் வந்து நான் பூஜைக்கு ஒரு நாள் மட்டும் வச்சுருந்து மறுநாள் நான் இதை எடுத்துருவேன். மற்றபடி வந்து எவ்ரி டே வந்து இங்கே விளக்கு ஏற்றுவேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உருளி வந்து டெக்கரேட் பண்ணுறேன். இந்த உருளியில் வந்து வெறும் கோல்டு வாட்டரை ஆட் பண்ணிவிட்டு அதில் தெய்வ ஆகர்ஷண பொடி வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வந்து மஞ்சள் குங்குமம் வந்து சேர்த்துருக்கேன். தெய்வ ஆகர்ஷண பொடி எப்படி செய்கிறது அப்படின்றது நம்ம சீக்கிரம் வந்து நம்மளோட வீடியோஸில் பார்க்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா டெரக்கோட்டாவில் சாம்பிராணி வந்து ஏற்றுறதுக்காக டெரக்கோட்டா கப் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து நெய்யில் டிப் பண்ண பஞ்சுத்திரி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கப் சாம்பிராணி. இந்த ப்ராடக்ட் கப் சாம்பிராணி இதெல்லாம் வந்து நம்மளுடைய ப்ராடக்ட் லிஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் அதை பற்றி என்கொயரி வேணும்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இது எல்லாமே கொஞ்சம் நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து நெய்வேத்தியம் வைக்கணும். டெய்லி வைக்கணுமான்னு கேட்டிங்கன்னா டெய்லி தேவைப்படாது. டெய்லி நீங்கள் விளக்கும் தீபம் சாரி தூபம் மட்டும் ஏற்றிக்கோங்க. ஃப்ரைடே மட்டும் வந்து நெய்வேத்தியம் வச்சு இந்த மாதிரி தண்ணி தண்ணியும் கூட சேர்த்து வைக்கணும். இதை வச்சுட்டு நீங்கள் நெய் தீபம் காமிச்சு பூஜை பண்ணிக்கோங்க. So one week weekly once வந்து இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக வந்து வீட்டில் இருக்கிறது என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த தரித்திர நிலைமை, அந்த நிலைமை வந்து கண்டிப்பாக மாறும். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த சூழ்நிலைக்கு ஏன் போகிறாங்க அப்படின்னா நிறைய நெகட்டிவ் எனர்ஜி வந்து வீட்டில் ஃபார்ம் ஆகும். அது வந்து அந்த கிச்சன் வந்து சுத்தமாக வச்சுக்கல அப்படின்னா அந்த மாதிரி வந்து சூழ்நிலை வந்து நிறைய பேருக்கு வருது. ஸோ அந்த மாதிரி கஷ்டம் வந்து தீரணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிச்சனை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். முக்கியமாக அந்த ஸ்டவ், அதுக்கடுத்து இந்த ஆக்னிய மூலை, இது ரெண்டுமே வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும், இன்க்ளூடிங் சிங்க். அதுக்கப்புறம் தண்ணீர் வைக்கிற இடம், இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக சுத்தமாக வச்சுக்கிட்டோன்னா, at least weekly once clean பண்ணி வச்சிட்டோன்னா அவ்வளோ நல்லது. ஸோ எப்படி நம்ம வந்து பூஜை அறையை பராமரிக்கிறோமோ அதே மாதிரி தான் கிச்சனையும் வந்து நம்ம வந்து பார்த்து வச்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லஞ்சும் ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பார்த்தீங்கன்னா மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து ரைஸு, பொரியல் எல்லாம் வந்து செஞ்சு முடிச்சாச்சு. ஆ முக்கியமாக வந்து நீங்கள் ஸ்டவ்வில் வந்து ஸ்ரீ அக்ஷயம்னு எழுதி வச்சுக்கோங்க. நான் ஃப்ரைடே எழுதிட்டு அதை வந்து டூ டேஸ்க்கு அப்புறம் தொடச்சி எடுத்துருவேன். அதுக்கடுத்து நெக்ஸ்ட் வீக் ஃப்ரைடே வந்து அந்த மாதிரி வந்து எழுதிப்பேன். அந்த மாதிரி எழுதும்போது எப்பயுமே வந்து சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும் அப்படின்றது ஐதீகம். இன்றைக்கி ஈவினிங் வந்து நான் ஜிஆர்டி போயிருந்தேன். ஸோ ஜிஆர்டியில் வாங்கின பூஜை பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு வெத்தலையும் பாக்கும் வாங்கிட்டு வந்திருந்தேன். ரீல்ஸில் போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி நிறைய பேர் பார்த்துருந்தாங்க. ஸோ எனக்கும் அது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, சரி லைக் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. கூடவே பார்த்திங்கன்னா என்னோடய மகன் வந்து இப்போது டென்த் ஸ்டாண்டர்ட் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. அதை பற்றி நான் அப்புறம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஒரு செயின் வந்து அவனுக்காக பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த செயின் வந்து பார்த்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு அதுக்கடுத்து வந்து ஒரு கொலுசு வந்து, இது கொலுசு கிடையாது, காப்பு மாடல். ஸோ இதெல்லாம் வந்து லேட்டஸ்ட்டாக வந்து வந்திருந்தது. இதை பற்றி நான் உங்களுக்கு வந்து இந்த கோல்டு அண்ட் சில்வர் பர்ச்சேஸ் பற்றி வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அதை பற்றி நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சின்ன கிஃப்ட்டும் வந்து ஜிஆர்டியில் கொடுத்துருந்தாங்க. அண்ட் மோர் ஓவர் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப இந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப காம் அண்ட் பொலைட்டாக வந்து சேல்ஸ் வந்து பண்ணுவாங்க. வளசரவாக்கம் ஜிஆர்டி இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் எப்படி வந்து ப்ராடக்ட்ஸ் வாங்குகிறேன் சில்வரில் அண்ட் கோல்டில் அப்படின்றது நான் கூடிய சீக்கிரத்தில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இன்றைக்கி இந்த vlog வந்து எப்படியும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். மற்ற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்ஸ் கொடுக்குறேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இது ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவாக இருக்கும் அப்படின்ற நம்பி நம்பிக்கையோடு நான் உங்ககிட்ட இருந்து விடைபெறுறேன். Thank you very much. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.